Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று பலரும் உன்னை பற்றி பல விமர்சனங்கள் வைக்கின்றன. உன்னிடம் அவதூறான கருத்துக்களை பரப்புகின்றன. நீ இப்படித்தான் என்று அவர்கள் வரையறுக்க யார் நான் சொல்கின்றேன். என் குழந்தையை பற்றி என் மனதிற்கு பிடித்த என் குழந்தை எப்படி இருப்பார்கள் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அவர்கள் சொல்லி என்ன நடக்கப் போகிறது? உன் மீது கல் எறிந்தால் நீ கலங்கி விடுவாய் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். கலங்குவது நீயாக இருந்தாலும் அதை சற்று நேரத்தில் தெளிய வைப்பது என் பொறுப்பு. நீ கலங்கிவிட்டாய், அப்படியே இருந்து விடுவாய் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். நீ இருந்த இடத்திற்கு அழைத்துச் செல்வதுதானே என் நோக்கம். உன்னுடைய பாதை இது அல்ல. நீ யார் என்று அவர்களுக்கு புரிய வைக்கும் நேரம் வந்துவிட்டது. அதற்காக அவர்களுக்கு மட்டும் பதில் சொல்லிக்கொண்டே இருக்காதே. உன் மீது வைக்கப்படும் விமர்சனங்கள் உனது வெற்றியே பதிலாக இருக்கட்டும். நீ வெற்றி பெற்ற பின் மீண்டும் உன்னை தேடி வருவார்கள். நான் சொன்னது தவறு என்று அந்த காலம் வரும். அது வரும் வரை நீ காத்திரு. நீ உனக்கு தேவையான கேள்விகளுக்கு விடை கிடைக்கவில்லையே என்று வருந்துகிறாய். அதற்கு ஏற்றவாறு சூழ்நிலையை நான் உருவாக்கி கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னுடைய கடமையை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. உனக்கான நல்ல சூழல் இதோ வந்துவிட்டது. பேசப்படும் விமர்சனங்களை பற்றி நீ கவலைப்படாதே. இந்த உலகத்தில் வாழும் மனிதர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாகத்தான் இருக்கிறார்கள். நாம் அவர்களின் தேவையை பூர்த்தி செய்வது மிகவும் கடினம். ஒருவருக்கு ஒன்று பிடிக்கும், இன்னொருவருக்கு அடுத்து அது பிடிக்காது. அப்படி என்றால் நாம் எல்லோரையும் திருப்திப்படுத்த முடியாது அல்லவா? ஆகையால்தான் சொல்கின்றேன், நீ யார் என்பதை உனக்கு மட்டும் தெரியவை. நான் என் நம்பிக்கையை இழக்க மாட்டேன் என்பதில் தெளிவாக இரு. என் மீது வைக்கப்படும் ஒவ்வொரு விமர்சனங்களுக்கும் நிச்சயம் நான் வெற்றியை காணிக்கையாக தருவேன் என்பதில் உறுதியாக இரு. மற்றதை இந்த சாயப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்கான நல்ல நேரம் இதோ வந்துவிட்டது. நீ எதை பற்றியும் நினைத்து கலங்க வேண்டாம். உன்னை பற்றி எனக்கு மட்டும்தான் தெரியும். இனி உன் வாழ்வின் நல்லதை பற்றி தான் சந்திக்கப் போகிறாய். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.